ஹalleluya, praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தேவனுடைய நாமத்தை துதித்து அவருடைய நாமத்தை ஆராதித்து போற்றி வணங்கலாமா? ஹalleluya. மறவா இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார். இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார். மறவார் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார். இயேசு மறவார், உன்னை உருவாக்கின இயேசு மறவார். அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார். மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார். மகிமையின் தேவன் உன்னை மறவார். மறவாம் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார். இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார். தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார். தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார். நெருக்கங்கள் எப்பக்கம் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார். எப்பக்கம் நெருக்கங்கள் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார். எலியாவின் தேவன் உன்னை மறவார். மறவாம் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார். இயேசு மறவார், உன்னை உருவாக்கின தேவன் மறவார். வாக்கு தத்தம் தந்தவர் மறவார். வழிகாட்டி நடத்திட மறவார். வாக்கு தத்தம் தந்தவர் மறவார். உன்னை வழிகாட்டி நடத்திட மறவார். வானமும் பூமியும் நிலை மாறினாலும் வார்த்தையை நிறைவேற்ற மறவார். வானமும் பூமியும் நிலை மாறினாலும் வார்த்தையை நிறைவேற்ற மறவார். அவர் வார்த்தையை நிறைவேற்ற மறவார். மறவாம் இயேசு மறவார். உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார். இயேசு மறவார். உன்னை உருவாக்கின இயேசு மறவார். மறவார் இயேசு மறவார். உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார். இயேசு மறவார். உன்னை உருவாக்கின தேவன் மறவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, ருசியா கூட இந்த நாளில கர்த்தர் உன்னை மறக்காத தெய்வம் என்பதை சொல்லதான் இந்த இடத்துல நிக்கிறேன். எஸ், அவர் உங்களை மறக்காத தெய்வமாய் இருக்கிறார். இந்த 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 வசனம் எழுதி இருக்கு சங்கீதம் 31வது அதிகாரம், அதுல 12வது வசனத்துல எழுதி இருக்கு, செத்தவனை போல் எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டே உடைந்த பாத்திரம் போலானேன் என்று எழுதியிருக்கிறது. எப்படி சொல்றாரு தாவீது? தாவீது விதமாய் எழுதி இருக்கிறாரு, செத்தவனை போல் எல்லாராலும் மறக்கப்பட்டேன். என் அன்பு மகளை, என் அன்பு மகனை, என் அன்பு தாயார, என் அன்பு தகப்பனாரே, ஒருவேளை எல்லாராலும் மறக்கப்பட்ட சூழல்ல இருக்கிறீங்களா? ஒருவேளை எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? இதோ தாவீது சொல்றாரு, செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன். எஸ், பாருங்கள் இந்த வசனத்தை இவ்விதமா எழுதியிருக்கு, செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டேனே, செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டு இருக்கிறேனே, உடைந்த பாத்திரம் போல. உடைந்த பாத்திரம் எதற்கு உதவும்? ஒன்றுத்துக்கும் உதவாதல்லவோ? அதே போல இன்னைக்கும் உங்களை ஒன்றுத்துக்கும் உதவாதவங்கன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களா? உங்களுக்கு எந்த ஒரு திறமையுமே இல்லைன்னு சொல்லி உங்களை தள்ளி வச்சுட்டாங்களா? உங்க உறவுகள் மத்தியில உங்களை வெறுத்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களா? கவலை வேண்டாம். தாவீது விதமாய் சொல்றாரு, செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டு இருக்கிறேன்னு சொல்லி. எல்லாராலும் மறக்கப்பட்டு இருக்கிறேன். மறக்கப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, இதோ சங்கீதம் ஏசாயா 49வது அதிகாரத்துல 15வது வசனத்துல எழுதி இருக்கு, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். எப்படிப்பட்ட ஒரு நல்ல வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அப்படி இந்த காலகட்டத்துல சில பேர் எழுதியிருக்கு. அதனாலதான் இங்க அப்படியே அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லி எழுதி இருக்குது. ஏன் இந்த வார்த்தை இங்க எழுதி இருக்கு தெரியுமா? இன்னைக்கு அன்பு தணிந்த சூழ்நிலையில பெற்ற பிள்ளைகளையே கொல்ற அளவுக்கு தாயின் உள்ளம் நிக்கிறது. எப்படிங்க இதெல்லாம் முடியும்? ஒரு தாய் தன் பிள்ளைய சுமந்து பெற்றெடுத்து அந்த வலி வேதனை அதன் மத்தியில பிள்ளைய எவ்வளோ ஈ எறும்பு கடிக்காம அவ்வளோ நேர்த்தியா வளர்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்த கால கட்டத்துல இந்த பூமி அன்பு தணிந்த பூமியா இருக்கிறது. அல்லேலூயா. ஸ்திரியானவள் மறந்து போறா தன் பாலகனை. ஒருவேளை அதனாலதான் இங்க எழுதி இருக்கிறார் ஏசப்பா, அவர்கள் மறந்தாலும், உன் தாய் உன்னை மறந்தாலும், உன் தகப்பன் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை என் உள்ள கைகளில வரைந்திருக்கிறேன்னு சொல்லி எழுதி இருக்கிறது வார்த்தை. ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட ஒரு நல்ல வார்த்தையை பாத்தீங்களா? இன்னைக்கு அவர் உங்களை மறக்காத தெய்வமாய் இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகாதவர். அவர் உங்களை விட்டு விலகிறதே இல்லை. அவர் உங்களை மறக்கிறதே இல்லை. கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிற தெய்வமாய் இருக்கிறார். தாவீது இவ்விதமா எழுதி இருக்கிறது. தாவீதினுடைய சங்கீதத்துல எழுதி இருக்குது, எளியவனை நினைப்பதற்கு அவன் எம்மாத்திரம், மனுஷனை நினைப்பதற்கு அவன் எம்மாத்திரம் என்று எழுதி இருக்கிறது. நம்மளை நினைச்சு பார்க்க நம்ம எம்மாத்திரம், நம்மளுடைய வாழ்க்கை எம்மாத்திரம். ஆனா நம்மளை நினைக்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். நீங்க கலங்காதீங்க. இன்னைக்கு எத்தனை பேர் உங்களை மறந்திருந்தாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். செத்தவனை போல் எல்லாராலும் முழுமையாய் மறக்கப்பட்டேன், உடைந்து போன பாத்திரம் போல் என் வாழ்க்கை மாறியதே. செத்தவனை போல் எல்லாராலும் முழுமையா மறக்கப்பட்டேன், உடைந்து போன பாத்திரம் போல் என் வாழ்க்கை மாறியதே. என் காலங்கள் உம் அர்ப்பணம் செய்து விட்டேன். என் காலங்கள் உம் கையில் அர்ப்பணம் செய்து விட்டேன். என் பேச்சும் நீரே, மூச்சும் நீரே, என் உயிரோடு கலந்தவரே. பேச்சும் நீரே, மூச்சும் நீரே, உயிரோடு கலந்தவரே, உயிரோடு கலந்தவரே, உயிரோடு கலந்தவரே. மாரநாதா, மாரநாதா, எங்கள் மாரநாதா, மாரநாதா, சீக்கிரம் வாருமையா மாரநாதா. எங்கள் மாரநாதா, மாரநாதா, சீக்கிரம் வாருமையா மாரநாதா. மறக்கப்பட்ட ஒரு அனுபவத்துல இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை, நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லியிருக்கிறார். நான் உன்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன்னு சொல்ற தெய்வம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் இடத்துல சொல்லுங்க. எத்தனை பேர்னால மறக்கப்பட்டு இருந்தாலும் அவர் உங்களை சிநேகிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அவர் உங்களை நினைக்கிற தெய்வமாய் இருக்கிறார். உங்களை மறக்காத தெய்வம் ஒருத்தர் இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அற்புதமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். தாவீது இவ்விதமாய் சொல்லுகிறார், எல்லாராலும் செத்தவனை போல மறக்கப்பட்டேன்னு சொல்லி. ஆனா ஏசாயாவுல சொல்லிருக்கு, ஸ்திரீயானவள் தன் பிள்ளையை மறப்பாளோ, அவ மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று நீங்க சொன்ன இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இதோ ஆண்டவரே, இப்பேற்பட்ட சூழல்ல இன்னைக்கு யாரெல்லாம் தள்ளப்பட்டு இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்காக துதிக்கிறேன் டாடி, ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு நல்ல மன தைரியத்தை கொடுங்க. நீர் இவர்களுக்காக இருக்கிறீர் என்பதை இவங்க உணர தேவன் உதவி செய்வீராக. இந்த வார்த்தையினால் இவர்கள் இருதயம் பூரிப்பாகி ஆண்டவரே சந்தோஷம் மகிழ்ச்சியும் இந்த இருதயத்துல தங்க கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துறேன், வெறுமையாக்கி படைக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உங்களுக்காக மறக்காத ஒரு தெய்வம் இருக்கிறார். அவரை நினைத்துக் கொள்ளுங்க. அந்த வார்த்தை இருதயத்துல வைங்க. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவா இருக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord. Thank you.